வணக்கம். தமிழகத்தில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பு தலைப்புச் செய்தியை காண்போம். பெண்ணாடம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நிலா திருவிழா. கோ ஃபார் கோல்டு இந்தியா என்ற தலைப்பில் கோவில்பட்டியில் ஹாக்கி வீரர்கள் பேரணி. இனி விரிவான செய்திகள். பெண்ணாடம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நிலா திருவிழா நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிலா திருவிழா நிகழ்ச்சியில் 11 பள்ளிகளில் இருந்து மாணவர்களும் பெண்ணாடம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 424 மாணவர்களும் கிராம மக்கள், பள்ளியை சுற்றி அருகில் உள்ள மக்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் பார்வையிட்ட இந்த நிகழ்வு பகல் 3:25 முதல் தொடங்கி இரவு 9:10 வரை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரும் இதுபோன்ற நிகழ்ச்சியை நாங்கள் பார்க்கவில்லை என்றும் இதுதான் முதல் முறை என்றும் மிக மகிழ்ச்சியாக இருந்ததாகவும் பாராட்டினர். இந்த நிகழ்வில் இரவு 7:12க்கும் பிறகு 9:10 வரை தெளிவான நிலவின் முழு பகுதியையும் பார்வையிட மிக அதிகமான மக்கள் கூட்டம் அலைமோதியது.
ஃபோட்டோ நான் தரேன் இருங்க. இந்த யூனிவர்ஸ்ல.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பெண்ணாடம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நிலா திருவிழா. கோ ஃபார் கோல்டு இந்தியா என்ற தலைப்பில் கோவில்பட்டியில் ஹாக்கி வீரர்கள் பேரணி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. உங்களிடமிருந்து விடைபெறுவது இந்துமதி வீரப்பன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தினை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.